நாங்கள் இன்றைக்கு வாழைப்பூ வரை தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் ஒரு வாழைப்பொத்தி அளவானதை எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பூ திருவி எடுத்து வச்சிருக்கு. ரெண்டு பெரிய வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்து கொள்ளலாம். அஞ்சாறு உள்ளி உரித்து வச்சிருக்கிறேன். நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் பெருஞ்சீரகம், கருவேப்பமிலை, அதோட தேங்காய் எண்ணெய், உப்புத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கு நாங்கள் வாழைப்பொத்தி வர செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாத்திரம் எடுத்து அதுக்குள்ள கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு கொஞ்சம் சேர்த்து அதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து அப்படியே கலக்கி விட போகிறேன். ஏன்னு சொன்னால் இந்த வாழைப்பொத்தியை நாங்கள் சின்ன சின்ன அரிஞ்சு எடுக்கல ஒரு கயர்த்தன்மை வரும். அந்த கயர்த்தன்மையை இல்லாமல் செய்கிறதுக்காக வேண்டி இந்த உப்பு நீரில் கொஞ்ச நேரம் ஊற விட போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பொத்தியை நான் க்ளீன் பண்ணுற எப்படி க்ளீன் பண்ண போகிறேன்னு காட்டுறேன். இந்த உரியிற தன்மையாக இருக்குத்தானே, இது உறிஞ்சி வரும் மட்டும் நாங்கள் அதை புறம்பா எடுக்க வேணும். பாருங்க இந்த இதழ்கள் அப்படி எடுக்கிறேன்னு சொல்லி இந்த இதழையும் எடுத்தால் உங்களுக்கு ஓகேயா இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கலரில் வந்து இது பிரியாத அளவுக்கு வந்த பிறகு நாங்கள் இதை சின்ன சின்னனா வெட்டி வறக்கி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த வாழைப்பொத்தியில் இந்த மேல் தண்டு பகுதியை கழிச்செடுக்க போகிறேன். அதை எடுத்துட்டு இந்த முன்பகுதியையும் கொஞ்சம் வெட்டி எடுத்து போட்டு இதை இப்படி நடுவால் இதை வேறு வேறு முறையில் கொத்தியும் நாங்கள் சின்ன சின்ன கொத்தியும் எடுக்கலாம். இது நாங்கள் நடுவால் இப்படி கீறி போட்டு கொத்தினா நல்ல மெல்லிசாக வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரிஞ்ச இந்த வாழைப்பத்தி சின்ன சின்ன அரிஞ்சு இந்த உப்பு தண்ணியில் நல்ல வடிவாக கயர் எடுபடுறதுக்கு ஊற வச்சாச்சு. இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி அதுகளை சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அதை மாதிரி உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த திருவி எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நான் கொஞ்சம் பெருஞ்சீரகம் இடித்து எடுத்து வச்சிருக்கிறேன், நல்ல வாசமாக இருக்கிறதுக்காக வேண்டி. அதையும் இதோட சேர்ப்போம். சேர்த்து போட்டு வடிவாக இருக்க அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவோம். தேங்காய் பூவோட மஞ்சள் தூளும் இடிச்சு எடுத்து வச்ச பெருஞ்சீரகத்தையும் நல்ல வடிவாக சேர்த்து விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல வடிவாக ஒரு பத்து நிமிஷம் அளவில் இந்த சின்ன சின்ன அரிஞ்சு வச்ச வாழைப்பத்தி ஊறி கயிறெல்லாம் நல்லா வந்துட்டு தண்ணியிலேயே. இனி நான் இதை நல்ல வடிவாக புழிஞ்சு இன்னும் ஒரு பாத்திரத்துக்குள்ள எடுக்க போகிறேன். நல்ல தண்ணி தன்மை இல்லாமல் வடிவாக புழிஞ்சு மாற்றி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வாழைப்பத்தியும் நல்ல வடிவாக புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இனி நாங்கள் எப்படி இந்த வாழைப்பத்தி வரைய செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பில் சட்டி வச்சாச்சு. சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எங்களுக்கு சட்டி நல்லா ஹீட்டாக வந்துட்டு நாங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். இப்போ எங்களுக்கு எண்ணெய் நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு வருது. நாங்கள் இந்த டைம் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். சேர்த்து மெல்லிசாக கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வதங்க விடுவோம்.
ஓகே, இப்போ எங்களுக்கு வெங்காயம் கொஞ்சம் நல்லபடியாக வதங்கி கொண்டு வந்துட்டு இனித்தான் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற உள்ளியை போட போகிறோம். உள்ளி, பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்து கொள்ள போகிறோம். முதலே நாங்கள் சேர்க்க இல்லை இதோட, என்னன்னு சொன்னால் கருகி போயிடும். பெருஞ்சீரகம் எல்லாம் கருகினா ஒரு கைப்புத்தன்மையாக வந்துடும். அதால் கொஞ்சம் வெங்காயம் வதங்கி வந்தால் பிறகு இப்போ சேர்த்து விட்டுருக்குறோம். இனி வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை எல்லாத்தையுமே சேர்த்து வதக்க போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இவ்வளவு சேர்ந்து வதங்குறதுக்கு விட்டு விடுவோம். இப்போ எங்களுக்கு எல்லாம் சேர்ந்து நல்ல வடிவான ஒரு பதத்தில் வதங்கி கொண்டு வந்துட்டு இந்த டைம் நாங்கள் உப்பு கொஞ்சம் சேர்க்க போகிறோம். ஏற்கனவே வாழை பொத்தியும் உப்பில் ஊற விட்டபடியாக ஒரு அளவாக போடுறோம். தேவையண்டா கூடுதலாக சேர்க்கலாம். இப்போ உப்பையும் சேர்த்து வதங்க விடைக்குள்ள நல்ல வேகமாக வதங்கிடும் இது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லா பொருள்களும் சேர்ந்து ஒரு அரைப்பதத்துக்கு வெந்து வதங்கிட்டு இனி நாங்கள் இந்த வெட்டி எடுத்து வச்சு அரிஞ்சு வச்சிருக்கிற இந்த வாழைப்பொத்தியை இதோட சேர்க்க போகிறோம். இதுக்கு தண்ணி ஒன்றும் சேர்க்க தேவையில்லை. இந்த வாழைப்பொத்தியிலேயே கொஞ்சம் தண்ணி ஊறின தண்ணி இருக்கும், அது அப்படியே சேர்ந்து இதோட அவியும். நாங்கள் வடிவாக எல்லாத்தையும் சேர்த்துருக்கா கிளறி ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி அவிய விட்டோம்னு சொன்னால் ஓகே. இப்போ மூடியை போட்டு ரெண்டு நிமிஷம் அவியட்டும். இப்போ நாங்கள் ஒரு மூடியை திறந்து அவிஞ்சிட்டு தான் பார்ப்போம். ஓகே, அவிஞ்சு வந்துட்டு உப்பு கொஞ்சம் காணும் உண்டு ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்க்க வேணும். கொஞ்சமாக அரைக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து ஒரு கதையும் மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இப்போ நாங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த இந்த தேங்காய் பூ மஞ்சள் எல்லாம் போட்டு பிரட்டின தேங்காய் பூவை இதோட சேர்த்து கிளறி விட போகிறோம். இந்த டைமில் எங்களை மஞ்சள் கொஞ்சம் தேவையாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்து கொள்ளலாம். அல்லது இந்த தேங்காய் பூவோடு சேர்ந்த மஞ்சளை காணும்னு சொன்னால் ஓகே. எங்களுக்கு கொஞ்சம் தேவையாக தான் இருக்குது, ஒரு கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்து கொள்ளலாம்.
அப்பா மூண்டா, அப்பா மூண்டா, அப்பா மூண்டா, அம்மா.
கொஞ்சம் மஞ்சள் தூளும் இதோட சேர்த்து கொள்கிறோம். ஓகே, இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இனி மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி விடுவோம். நாங்கள் மூடி இருக்க அடுத்து பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு நல்ல வடிவாக அவிஞ்சு நல்ல வாழைப்பொத்தி வர ரெடியாக வந்துட்டு இனி நாங்கள் இதை இறக்கி பரிமாறலாம். இப்போ எங்களுக்கு ஒரு தரமான வாழைப்பொத்தி வர ரெடி ஆயிட்டு. இந்த வாழைப்பொத்தி வர வந்து எங்களோட உடம்புல இருக்கிற நோய்களுக்கு சிலதுகளுக்கு நல்ல ஒரு நிவாரணி. குறிப்பாக கல்லடசல் நோயால் பிடிக்கப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் இது நிறைய மருத்துவ குணம் மிக்க ஒரு மருந்தாக காணப்படும். நீங்கள் உங்களோட உணவில் வாரத்தில் ஒரு முறையாவது இந்த வாழை பொத்தி வரைய செய்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட ஆரோக்கியத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இந்த செய்முறையை பின்பற்றி வாழைப்பொத்தி வரைய ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்றைய வீடியோ இவ்வளவுதான். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.